அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். பெரும்பாலோர் இணை கற்பிப்போராகவே தவிர அல்லாஹுவை நம்புவதில்லை. திருக்குர்ஆன் யூசுப் 12வது அத்தியாயம் 106வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வசனம் முரண்பட்ட இரண்டு கருத்துக்களை கூறுவதாக பலருக்கு தெரியலாம். உண்மை என்னவென்றால், மிக உயரிய ஒரு விஷயத்தை நாம் இவ்வசனத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். மக்கள் அல்லாஹுவை நம்புகிறார்கள், ஆனால் அதிகமானவர்கள் இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை நம்புபவர்கள் எப்படி இணை வைப்பவர்களாக இருக்க முடியும்? இணை வைப்பவர்கள் எப்படி அல்லாஹுவை நம்புகிறவர்களாக இருக்க முடியும் என்று பலருக்கும் கேள்வி எழலாம். அன்பானவர்களே, இஸ்லாம் அல்லாஹுவை நம்ப வேண்டும் என்று ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. மாறாக அல்லாஹுவை மட்டும் நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறது. அதை சரியாக புரிந்து கொள்ளாத பலர் அல்லாஹுவையும் நம்புகிறார்கள், பல தெய்வங்களை அல்லாஹுவுக்கு இணையாக்கிய நிலையிலும் தங்களுடைய கொள்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். அதைத்தான் இவ்வசனம் மிக தெளிவாக விளக்குகின்றது. இணை வைத்த நிலையில் பெரும்பாலானவர்கள் அல்லாஹுவை நம்புகிறார்கள். அல்லாஹுவோடு சேர்த்து அவர்களுடைய உள்ளங்களில் பலரை பற்றிய தெய்வ நம்பிக்கை, பலரும் அல்லாஹுவுக்கு இணையாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் இருக்கிறது என்பதை இவ்வசனம் விளக்குகின்றது. அல்லாஹுவை மட்டும் நம்பக்கூடியவர்களாக நாம் வாழ்ந்து அதே நிலையிலேயே மரணிப்போம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.